கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் ஐந்தாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். நாம் எதின் மூலமாய் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம்? விசுவாசத்தினால். நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருப்பதால் தேவனிடத்தில் எதை பெற்றிருக்கிறோம்? சமாதானம். நாம் சமாதானத்தை யார் மூலமாய் பெற்றிருக்கிறோம்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய். இயேசு கிறிஸ்து மூலமாய் எதில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம்? கிருபையில். நாம் கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை எதினால் பெற்று நிலை கொண்டிருக்கிறோம்? விசுவாசத்தினால். நாம் எதை அடைவோம் என்கிற நம்பிக்கையினால் மேன்மை பாராட்டுகிறோம்? தேவ மகிமையை. உபத்திரவம் எதை உண்டாக்குகிறது? பொறுமையை. பொறுமை எதை உண்டாக்குகிறது? பரீட்சையை. பரீட்சை எதை உண்டாக்குகிறது? நம்பிக்கையை. பவுல் எவைகளில் மேன்மை பாராட்டுவதாக கூறுகிறார்? உபத்திரவங்களில். நமக்கு அருளப்பட்டிருக்கிறது எது?
பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியினாலே ஊற்றப்பட்டிருப்பது எது? தேவ அன்பு. பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு எங்கு ஊற்றப்பட்டிருக்கிறது? நம்முடைய இருதயங்களில். தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் எது நம்மை வெட்கப்படுத்தாது? அந்த நம்பிக்கை. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்போது கிறிஸ்து மரித்தார்? பலனற்றவர்களாய் இருக்கும்போது. நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போது எந்த காலத்தில் கிறிஸ்து மரித்தார்? குறித்த காலத்தில். குறித்த காலத்தில் கிறிஸ்து யாருக்காக மரித்தார்? அக்கிரமக்காரருக்காக. யாருக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது? நீதிமானுக்காக. யாருக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான்? நல்லவனுக்காக. நாம் எப்படிப்பட்டவர்களாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார்? பாவிகளாயிருக்கையில். சோதனை கேள்வி ஒன்று. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் என்ன பெற்றிருக்கிறோம்? ஏ சந்தோஷம், பி இரக்கம், சி கிருபை, டி சமாதானம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த எதை விளங்க பண்ணுகிறார்? தமது அன்பை. நாம் எதினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்?
கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே. எதற்கு நீங்கலாக கிறிஸ்துவாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம்? கோபாக்கினைக்கு நீங்கலாக. நாம் தேவனுக்கு எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம்? சத்துருக்களாய். நாம் எதினாலே தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டோம்? தேவனுடைய குமாரனின் மரணத்தினாலே. நாம் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்ட பின் எதினாலே ரட்சிக்கப்படுவோம்? அவருடைய ஜீவனாலே. எது அதிக நிச்சயம்? நாம் ரட்சிக்கப்படுவது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எதை நமக்கு கிடைக்க பண்ணினார்? ஒப்புரவாகுதலை. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் யாரை பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம்? தேவனை பற்றியும். உலகத்தில் பிரவேசித்தது எது? பாவம். யாராலே உலகத்தில் பாவம் பிரவேசித்தது? ஒரே மனுஷனாலே. பாவத்தினாலே உலகத்தில் பிரவேசித்தது எது? மரணம். பாவம் செய்தவர்கள் யார்? எல்லா மனுஷரும். எல்லா மனுஷரும் எதை செய்தனர்? பாவம். எல்லாருக்கும் வந்தது என்ன? மரணம். பாவம் எது கொடுக்கப்படுவதற்கு முன்னும் உலகத்தில் இருந்தது?
நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் எண்ணப்பட மாட்டாதது எது? பாவம். பாவம் செய்யாதவர்களையும் ஆட்கொண்டது எது? மரணம். யாருடைய மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் மரணம் ஆட்கொண்டது? ஆதாமின் மீறுதல். யார் முதல் யார் வரைக்கும் பாவம் செய்யாதவர்களையும் மரணம் ஆட்கொண்டது? ஆதாம் முதல் மோசே வரைக்கும். சோதனை கேள்வி இரண்டு. நாம் எதினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்? ஏ. இயேசுவின் கிரியையினாலே. பி. இயேசுவின் விண்ணப்பத்தினாலே. சி. இயேசுவின் இரக்கத்தினாலே. டி. இயேசுவின் இரத்தத்தினாலே. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன் யார்? ஆதாம். மீறுதலின் பலன் எதற்கு ஒப்பானதல்ல? கிருபை வரத்தின் பலனுக்கு. ஒருவனுடைய மீறுதலினாலே எத்தனை பேர் மரித்திருந்தார்கள்? அநேகர். யாருடைய கிருபை அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது? தேவனுடைய கிருபை. இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனாலே வந்தது எது? கிருபையினாலே வரும் ஈவு. ஈவு எந்த மனுஷனாலே வந்தது? இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷன். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய எதினாலே வரும் ஈவு அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது?
கிருபையினாலே. அநேகர் மேல் எவைகள் அதிகமாய் பெருகியிருக்கிறது? தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும். ஒருவன் பாவம் செய்ததினால் என்ன உண்டாகும்? தீர்ப்பு. ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு எதற்கு ஒப்பானதல்ல? தேவன் அருளும் ஈவுக்கு. பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு எதற்கு ஏதுவாயிருந்தது? ஆக்கினைக்கு. ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு எதி நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது? ஒரே குற்றத்தின் நிமித்தம். கிருபை வரம் எவைகளை நீக்குகிறது? அநேக குற்றங்களை. அநேக குற்றங்களை நீக்குவது எது? கிருபை வரம். கிருபை வரம் அநேக குற்றங்களை நீக்கி எப்படிப்பட்ட தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது? நீதி விளங்கும் தீர்ப்பு. நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது எது? கிருபை வரம். எதினாலே மரணம் ஆண்டு கொண்டிருந்தது? ஒருவனுடைய மீறுதலினாலே. யார் ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம்? கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள். கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் யாராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள்?
இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே. ஒரே மீறுதலினாலே உண்டானது என்ன? ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு. சோதனை கேள்வி மூன்று. ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆண்டு கொண்டது எது? ஏ மரணம், பி பாவம், சி மீறுதல், டி கிருபை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஒரே மீறுதலினாலே யாருக்கு ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது? எல்லா மனுஷருக்கும். ஒரே நீதியினாலே உண்டாவது என்ன? நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு. ஒரே நீதியினாலே யாருக்கு நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று? எல்லா மனுஷருக்கும். நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு எதை அளிக்கிறது? ஜீவனை. அநேகர் எதினாலே பாவிகளாக்கப்பட்டார்கள்? ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே. அநேகர் எதினாலே நீதிமான்களாக்கப்படுவார்கள்? ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே. மீறுதல் பெருகும்படிக்கு வந்தது எது? நியாயப்பிரமாணம். பாவம் பெருகிய இடத்தில் அதிகமாய் பெருகியது எது? கிருபை. மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது எது? பாவம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ஆண்டு கொண்டது எது?
கிருபை. கிருபை எதற்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது? நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக. கிருபை எதினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது? நீதியினாலே. ஒப்புரவு என்பதன் கிரேக்க சொல் என்ன? காட்டல்லாகே. சோதனை கேள்வி நான்கு. ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் யாராக ஆக்கப்படுவார்கள்? ஏ பரிசுத்தவான்கள், பி நீதிமான்கள், சி உத்தமர்கள், டி பாக்கியவான்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில் ஐந்தாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆமேன்.